அம்மா உங்களுக்கு ஜெபம் பண்ணி ஆசீர்வதிக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
நாம் எல்லாரும் ஆண்டவரை நோக்கி பார்த்து ஜெபிப்போமா? எங்கள் அருமை தகப்பனே, இந்த நல்ல நேரத்துக்காக ஸ்தோத்திரம்ப்பா. Thank you Father. ரெண்டு பேர் மூன்று பேர் என் நாமத்தினாலே எங்கே கூடியிருக்கிறீர்களோ அங்கே அவர்கள் மத்தியில் இருப்பேன் என்று சொன்ன தெய்வமே, நாங்கள் எல்லாரும் உம்முடைய நாமத்தினாலே கூடியிருக்கிறோம்ப்பா. ஒரே குடும்பத்தின் பிள்ளைகளாக கூடியிருக்கிறோம்ப்பா. இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தால் கழுவப்பட்டவர்களாக கூடியிருக்கிறோம்ப்பா. உம்முடைய பிரசன்னத்தால் நிறைந்தவர்களாக கூடியிருக்கிறோம்ப்பா. ஆண்டவர், இந்த வருஷத்தை ஆரம்பிக்கிற நாங்கள் உண்மையிலே சார்ந்து கொள்கிறோம்ப்பா. நாங்கள் பேசினது போல தீர்மானித்தது போல எல்லாவற்றிலும் ஆண்டவரே உம்முடைய ஊழியத்திலே எங்களை உபயோகியுமப்பா. எல்லா பாடுகளையும் மாற்றி ஆண்டவரே சமாதானத்தின் தேவன்தானே சாத்தானை கால்களின் கீழ் நசுக்கி போடுவீராக. எல்லா பக்கமும் சுகமும் சந்தோஷமும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் பருகுவதாக. குடும்பங்களிலே சமாதானம் உண்டாயிருப்பதாக. யார் யார் கஷ்டத்தோடு வியாதியோடு எனக்கு சுகம் கிடைக்காதா என்று வந்திருக்கிறார்களோ, பிரச்சனை தீராதா என்று வந்திருக்கிறார்களோ, இப்பொழுது உம்முடைய வல்லமை அவர்கள் மீது இறங்கட்டும் அப்பா. ஒவ்வொருவருடைய வேதனைகளையும் கண்ணீரையும் மாற்றும் ஆண்டவரே. கண்ணீரை காண்கிற தேவனே, உம்முடைய பிள்ளைகள் மனதில் எத்தனை வேதனையோடு எவ்வளவு கண்ணீரோடு வந்திருக்கிறார்களோ, நம்பிக்கையோடு வந்திருக்கிறார்களோ, உம்மாலே ஆசீர்வாதம் பெற வேண்டும் என்று வந்திருக்கிறார்களோ, அத்தனை பேர் மேலும் உம்முடைய கரம் இறங்குவதாக. ஆண்டவரே, மேடையில் அமர்ந்திருக்கிற நம்முடைய ஊழியர்கள் ஒவ்வொருவர் மேலும் இறங்குவதாக. ஆண்டவரே, நாங்கள் திட்டமிட்டது போல இந்த வருடம் முழுவதும் ஆண்டவரின் நாமத்தை மகிமைப்படுத்திக் கொள்ளும். எங்கள் எல்லாரையும் உபயோகியம் அப்பா. உமக்கென்று கனி கொடுக்க குடும்பம் குடும்பமாக, சபை சபையாக ஆண்டவருடைய நாமம் எங்கள் மூலமாய் மகிமைப்படட்டும்ப்பா. பெரிய காரியங்களை செய்வீராக, தொடர்ந்து வழி நடத்துவீராக. உமக்கே சகல துதியும் கனமும் மகிமையும் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.